வணக்கம் நேர்களே, இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய சிறப்பு பதிவு ஐப்பசி மாத பலன்கள். தமிழ் மாதத்துல ஐப்பசி மாதம் ஒரு முக்கியமான ஒரு மாதமாக கணிக்கப்படுது. இந்த மாதத்துல கிரகங்களின் கோச்சார நிலவரங்கள் ஒரு மிகவும் ஒரு மாற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு நிலவரங்களாக தான் இருக்கு. ஏன்னா இந்த மாதத்துல சூரியன் கிரகங்களுக்கெல்லாம் தலைவன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சூரியன் ஆகப்பட்டவர் நீச்சம் அடைகிறார். அந்த நீச்சம் அடையும் போது மற்ற கிரகங்கள் எந்த மாதிரியாக ஒரு மாற்றத்தை கொடுக்க போது, இந்த மாதத்துல இருக்கக்கூடிய கிரகங்களின் அடைவுகள் பார்த்தோங்கன்னா மிதுன ராசியில இந்த குரு பகவான் அவர் மாதம் ஆரம்பிச்ச உடனேயே 19ஆம் தேதி அக்டோபர் மாதமே அதிசாரம் பெறுகிறார். அடுத்து சிம்ம ராசியில கேது பகவான், அடுத்து கன்னி ராசியில சுக்கிரன் பகவான். சுக்கிரன் நீச்சமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஆகப்பட்டவர் 3ஆம் தேதி நவம்பர் மாதம் தன்னுடைய ஆட்சி வீடான அந்த துலாம் ராசிக்கு பெயர்ச்சியாகி போகிறார். அடுத்து அந்த விருச்சிக ராசியில இருக்கக்கூடிய அந்த துலாம் ராசியில இருக்கக்கூடிய அந்த சூரியன், செவ்வாய், புதன் இந்த மூன்று கிரகங்கள்ல புதனாகப்பட்டவர் 25ஆம் தேதி பெயர்ச்சியாகி தன்னுடைய விருச்சிக ராசி வீட்டிற்கு செல்கிறார். அடுத்து செவ்வாய் 28ஆம் தேதி அக்டோபர் மாதம் தன்னுடைய ஆட்சி வீட்டிற்கு பயணிக்கிறார், விருச்சிக ராசிக்கு பயணிக்கிறார். இந்த பக்கம் பாத்தீங்கன்னா கும்ப ராசியில ராகு பகவான், மீன ராசியில சனி வக்ரத்தன்மையோட இருக்கிறார். இதுதான் இந்த மாதத்துல இருக்கக்கூடிய கிரகங்களின் அடைவுகள். முக்கியமான மாற்றங்கள்லாம் இந்த மாதத்துல நடக்கும். ஏன்னா அந்த சூரியன் வலுவிழக்கும் போது சில விஷயங்கள் நமக்கு நடக்காத விஷயங்கள் கூட இந்த மாதத்துல நடக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். அதை பத்தி தான் இப்போ நம்ம டீட்டெயில்டா இந்த பதிவுல பார்க்க போறோம். இந்த சேனலை முதன்முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கோங்க. கும்பராசி அன்பர்களுக்கு ஐப்பசி மாதம் எந்த மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது? கும்பராசி அன்பர்கள் உங்களுடைய ராசியின் மீது ராகு பயணிச்சிட்டு இருக்கிறார். ரொம்ப குழப்பமான ஒரு சூழ்நிலை, எல்லாத்துலயுமே ஒரு தடுமாற்றம், தேவையில்லாத ஒரு பிரச்சனைகள், வம்பு வழக்குகள் இதெல்லாத்தையுமே அனுபவித்து கொண்டிருக்கின்ற இந்த கும்பராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு நிவர்த்தியை தருமா? ஐப்பசி மாதம் அப்படின்றது ஒரு நிவர்த்தியை தருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். ஏன்னா உங்களுடைய 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சுக்கிரன் நீச்சம் அடையக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த மாதம் நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு நேரம். 9ஆம் இடத்திற்கு அவர் ஆட்சி பெற்று செல்கிறதுனால இந்த கும்பராசி அன்பர்களுக்கு தடைப்பட்ட வருமானங்கள் மீண்டும் வந்து சேர்வதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். அடுத்து அதே மாதிரி அந்த கும்பராசி அன்பர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லாமல் கடனை மட்டுமே பாரமாக இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு வேலை வாய்ப்புல இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீர்வதற்குண்டான ஒரு நேரம். ஏன்னா உங்களுடைய 5ஆம் வீட்டு அதிபதியாகப்பட்ட அந்த புதன் 8ஆம் இடத்துல இருந்து கடந்து வந்ததுனால 7, 8, 6, 7, 8 அப்படின்ற மாதிரியான அந்த ஸ்தானங்களை கடந்து வந்ததுனால கண்டிப்பாக இந்த ஐப்பசி மாதத்துல இருந்து அந்த வேலை வாய்ப்புல இருந்த சிக்கல்கள் தீரப்போகுது. 6 மாதமாக எங்களுக்கு வேலையே இல்லை அப்படின்றவங்களுக்கு இந்த ஐப்பசி மாதத்துல இருந்து உங்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய ஒரு தருணம். மிகப்பெரிய ஒரு பொறுப்புல எல்லாம் இருந்த இந்த கும்பராசி என்பர்கள் கடந்த ஒரு 6 மாதத்திற்கு முன்னாடி அந்த பொறுப்புல இருந்து விலகி அதனால சில அவமானங்களை எல்லாம் சந்திச்சிருப்பீங்க. மீண்டும் அந்த பொறுப்புகள் உங்கள் கைக்கு வந்து சேருவதற்குண்டான ஒரு நேரத்தை தான் இந்த கும்பராசி என்பர்களுக்கு இந்த ஐப்பசி மாதம் முழுமையா ஒரு சாதகமான ஒரு அமைப்பாக இருக்கும். 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த செவ்வாயும் புதனும் அடுத்து 10ஆம் இடம் அப்படின்ற மாதிரியான அந்த இடத்திற்கு நகர்றதுனால தொழில் சம்பந்தப்பட்ட முன்னேற்றங்கள் அதிகப்படியாக இருக்கு. தொழில் ரீதியான சண்டை சச்சரவுகளும் இருக்கும். ஏன்னா கும்ப ராசியில இருக்கக்கூடிய அந்த ராகுவை அந்த செவ்வாய் 10ஆம் இடத்துல இருந்து பார்வையிடும் போது தொழில் ரீதியான சில பிரச்சனைகள், ஏதாவது ஒரு வம்பு வழக்குகள் ஏதாவது இருக்கு அப்படின்ற பட்சத்துல அது மீண்டும் அதிகரிக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரம். ஆனாலும் அந்த கேஸ்ல நீங்க வின் பண்ணி வெளியில வந்துருவீங்க. பெரிய அளவுக்கு ஒரு பாதகமான ஒரு சூழ்நிலைகள் இருக்காது. ஏன்னா உங்களுடைய ராசியின் மீது ராகு பயணிக்கிறதுனால ஒரு அதிகப்படியான ஒரு எதிர்ப்பு திறன் அப்படின்றது இந்த ராசி என்பவர்களுக்கு அதிகமாக இருக்கும். இந்த காலகட்டம் உங்களுடைய 2ஆம் இடத்துல சனி வக்கரத்தன்மையோட இருக்கிறதுனால குடும்பம் ரீதியான சில தொந்தரவுகள்ல இருந்து நிவர்த்தி அடையிறதுக்குண்டான ஒரு நேரம். விவாகரத்து வழக்குகள்லாம் இப்போ உங்களுக்கு அதுல இருந்து எல்லாம் நிவர்த்தி, விவாகரத்து வழக்குகள்ல இருந்து நீங்க வெளியில வருவதற்கும் விவாகரத்து பெற்று மறு திருமணம் செய்வதற்கும் உண்டான ஒரு நேரமாக தான் இந்த கும்ப ராசி அன்பர்களுக்கு இருக்கும். இந்த காலகட்டம் இந்த கும்ப ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திர அன்பர்கள் அப்படின்னு பார்க்கும்போது அவிட்டம், சதயம், புரட்டாதி இந்த 3 நட்சத்திர அன்பர்களையும் உள்ளடக்கியது இந்த கும்ப ராசி. நிறைய மனசுல வேதனைகளை வச்சிருக்கிறீங்க. 1 2 இல்ல 1000 வேதனைகளை உள்ளடக்கி கொண்டு வெளியில ஒரு சிரித்த முகத்தோடு இருக்கக்கூடிய இந்த கும்பராசி அன்பர்களின் மன வேதனையை தீர்க்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த ஐப்பசி மாதம் முழுமையான ஒரு சாதகமான ஒரு மாதமாக இருக்க போது. நிறைய ஒரு விஷயத்துல உங்களுக்கு ஒரு எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருக்கு. இந்த கும்பராசி என்பர்களுக்கு தன்னுடைய திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயமே எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருக்கும். தன்னுடைய கணவர் அப்படி இருக்கணும், தன்னுடைய மனைவி இப்படி இருக்கணும், அதன் மாதிரியான ஒரு வரன்கள் வரணும் அப்படின்ற மாதிரியான ஒரு எதிர்பார்ப்புகள் இருக்கும். அந்த எதிர்பார்ப்புகளை ஈடு செய்ய முடியாத அளவுக்கு தான் அந்த வரன்கள் அமையும். அதனால ரொம்ப பெரிய அளவுக்கு டிசப்பாயிண்ட் ஆகாதீங்க. அது ஆனா கூட உங்களுக்கு பெரிய அளவுக்கு நன்மைகளை கொடுக்காது. அதனால உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு வரன்களை நீங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டோ இல்ல திருமண வாழ்க்கை நடத்துனீங்க அப்படின்னா அதுல நல்ல வளர்ச்சி மிகுந்த ஒரு காலகட்டமாக தான் இருக்கும். ஏன்னா ஏழரை சனி அப்படின்றது மிகப்பெரிய ஒரு டிசப்பாயின்மெண்ட்ஸை கொடுக்கக்கூடிய ஒரு டைமாக தான் இருக்கும். அதுலயும் இந்த பாத சனி இருக்கும்போது குடும்ப உறவுகள்னால சில தேவையில்லாத ஒரு ஏமாற்றங்கள் அப்படின்றது இந்த கும்பராசி என்பவர்களுக்கு அதிகமாக இருக்கும். அதனால அந்த இடத்துல ஒரு எதிர்பார்ப்பு வைக்காதீங்க. அந்த கலத்திரம் சம்பந்தப்பட்ட விஷயத்திலையும் பார்ட்னர்ஷிப் சம்பந்தப்பட்ட தொழில ஒரு எக்ஸ்பெக்டேஷனும் இல்லாம இருக்கிறது இந்த கும்பராசி என்பவர்களுக்கு அதிகப்படியான ஒரு சாதகமான ஒரு பலனை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த காலகட்டம் வெளியூர் வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய வேலையில நல்ல ஒரு நிரந்தரத்தன்மை, பார்ட் டைமா ஜாப் வேலை பார்க்குறவங்களுக்கு நல்ல ஒரு ஃபுல் டைம் ஜாப் கிடைக்கிறதுக்கும், அடுத்து பாத்தீங்கன்னா ஸ்டூடெண்டா போனவங்க அங்க ஸ்டைபண்ட்ல, அதாவது உங்களுக்கு ஒரு பார்ட் டைமா ஒரு வேலை கிடைக்கிறதுக்கும், ஒரு நிறுவனத்துல உங்களுக்கு ஸ்டைபண்டா நீங்க போய் வேலை செய்யறதுக்கு உண்டான ஒரு நேரம்லாம் உங்களுக்கு சாதகமாக ஒரு அமைப்புகள் இருக்கு வெளிநாடு வெளியூர்ல இருக்கிறவங்களுக்கு. அதனால இந்த வாய்ப்புகளை பயன்படுத்துங்க. எதையுமே உங்களுக்கு பயன்படாது அப்படின்னு சில விஷயங்களை நீங்க ஒதுக்கி வைக்கும் போது அந்த விஷயங்கள் உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகளை கொடுக்கும். எதுவா இருந்தாலும் செய்து பார்க்கக்கூடிய ஒரு பழக்கத்தை தான் அந்த ஏழரை சனி எல்லாருக்குமே கொடுக்குது. அதனால அந்த ஏழரை சனி இருக்கக்கூடிய காலகட்டத்துல எந்த ஒரு விஷயத்தையும் கையாளுங்கள் இந்த கும்பராசி என்பர்கள். அதுல ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி மிகுந்த ஒரு காலகட்டமாக தான் இந்த காலகட்டம் இருக்க போது. இந்த ஐப்பசி மாதம் அந்த வெளியூர் வெளிநாட்டுல இருக்கக்கூடிய திருமண உறவுகள், அடுத்து குடும்ப வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயத்துல நல்ல ஒரு முன்னேற்றங்கள், வளர்ச்சி மிகுந்த காலகட்டங்கள், அங்க சொந்தமாக ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குறதுக்கு உண்டான ஒரு நேரம், இந்த மாதிரியான ஒரு சாதக அமைப்புகள்லாம் இருக்கு. அதனால அந்த மாதிரியான விஷயத்துல நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய 6ஆம் இடத்துல குரு பகவான் உச்சமாக இருக்கிறதுனால வேலையில நான் முதலே சொன்ன மாதிரி வேலையில ஸ்திரமான ஒரு அமைப்புகள்ன்றது கிடைக்க போகுது. அது வெளியூர்ல இருக்கிறவங்களுக்கும் உள்நாட்டுல இருக்கிறவங்களுக்கும் ஒரு நல்ல ஒரு ஸ்திரமான ஒரு வேலை. அடுத்து உங்களுடைய வருமானம் உயரக்கூடிய ஒரு நேரம், நகை ஆபரணங்கள் அதிகமாக வாங்கக்கூடிய ஒரு நேரம், சொத்து சம்பந்தப்பட்ட கடன்கள் வாங்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த கும்பராசி என்பர்களுக்கு இருக்கும். இதெல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதகத்துல திசா புத்தி சாதகமாக இருக்கு அப்படின்னா உங்களுக்கு நல்ல நிறைய வருமானங்கள் வரக்கூடிய, பண வரவுகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம், டெக்னிக்கலான சில விஷயங்கள்னால நல்ல ஒரு நேம் ஃபேம் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரம், சாஃப்ட்வேர் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயங்கள்ல கம்பெனில வேலை செய்றீங்க அப்படின்னா உயர் பதவிகள், உயர் அந்தஸ்துகள்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். வெளிநாடு சம்பந்தப்பட்ட ஒரு ஆன்சைட் ஜாப்லாம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பாக தான் இந்த கும்பராசி என்பர்களுக்கு இருக்கு. தசாபுத்திகள் ஒரு சாதகமாக இல்லை, ஒரு பாதகமான ஒரு சூழ்நிலையில இருக்கு அப்படின்னா மருத்துவம் சம்பந்தப்பட்ட செலவுகளோ கடன் சம்பந்தப்பட்ட செலவுகளோ அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். கடன்னால இருந்து மீண்டு வர முடியாத ஒரு சூழ்நிலைகள்லாம் இந்த கும்பராசி என்பவர்களுக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதனால இந்த மாதிரியான தசாபுத்தி அமைப்புகளை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும், நியூமராலஜி படி பெயர் வைக்கணும்னு நினைக்கிறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல நீங்க மெசேஜ் அனுப்பலாம். உங்களுக்கு உண்டான பதில்கள் தெரிய வரும். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.